ஹாய். மண்டபத்துக்கு லேட்டாக கிளம்பிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தான் போய்கிட்டு இருந்தோம். அந்த கிளப்போட பேர் வந்து கேடிஹெச் கிளப்பு. வந்து பார்த்தா பொண்ணு இப்போ தான் ரெடியாக உட்காந்துருக்கா. இவங்கெல்லாம் மூணாறில் இருக்கிறவங்க, போடியிலேருந்து வந்தவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் உட்காந்துருந்தாங்க. இவங்க தான் மாப்பிள்ளை. இவங்கெல்லாம் போடியிலேருந்து வந்தவங்க, போடியிலேருந்து வந்து சொந்த பந்தங்கள். இவங்கெல்லாம் கேரளாக்கார சொந்த பந்தங்கள். நிச்ச ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. இவர் தான் எங்கள் சித்தப்பா. சித்தப்பா வந்து விளக்கு போடுறாரு. அதுக்கப்புறம் சித்தி விளக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் மைக்கில் பேச சொல்லி ஒரு அம்மா வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அவர் தாய் மாமா, நான் மைக்கிலே பேச வேணாம், கையிலே பே வாயிலே பேசிக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு வீட்டுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. சரி எந்திரிச்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, சரி எந்திரிச்சி ரெண்டு பேத்துக்கு சம்மதம் சொல்லிட்டு உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நிச்சயம் முடிஞ்சிருச்சு. மாற்று புடவை எல்லாத்தையும் கொடுத்துட்டு மாற்று புடவையும் கட்டிட்டு வர சொல்லிட்டாங்க பொண்ணை. அதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. சபைக்கு வணக்கம் வைன்னு சொன்னதுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் வச்சு, அப்புறம் திரும்பி சபைக்கு வணக்கம் வச்சா. அப்புறம் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அன் அன்றைக்கி நைட் சாப்பாடு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அன்றைக்கி ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வீடியோ எடுக்க முடியல போய். ஆனால் சாப்பாடு வந்து அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி சுட சுட சாப்பாடு, சாம்பார், கூட்டு, முட்டைக்கோஸு, அந்த அப்பளம், ஊறுகாய் அந்த மாதிரி இருந்துச்சு. அது அந்த குளிருக்கு சூடாக சாப்பிட்றதுக்கும் பசியில் டக்குன்னு உள்ளே போயிடுச்சு. ஒரு வழியாக நிச்சயம் முடிஞ்சிச்சு.